ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் எதை பற்றினா, டூ தௌசண்ட் தேர்ட்டி எயிட்டில் ஒரு மிகப்பெரிய விண்கல் வந்து பூமி மேலே மோத போகுதுன்னு சொல்கிறாங்களே, அது உண்மையா? ஒருவேளை அது பொய்யா இருந்தால் எது உண்மை அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா டூ தௌசண்ட் தேர்ட்டி எயிட்டில் ஒரு மிகப்பெரிய விண்கல் வந்து பூமி மேலே மோத போகிறதாகவும் அதற்கான வாய்ப்புகள் எழுபத்தி ரெண்டு சதவீதம் இருக்கிறதாகவும் நாசா அறிவித்ததா ஒரு நியூஸ் ஒன்று உலாவிட்டு இருந்துச்சு. ஆக்சுவலாக இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொய்யான தகவல். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, America planetary defence coordination office அப்புறம் யூஎஸ் ஸ்பேஸ் அஃபேர்ஸ் டிபார்ட்மெண்ட் அப்படிங்கிற இந்த ரெண்டு அமைப்பு நடத்தின டேபிள் டாப் எக்ஸசைஸ் தான் இது. இந்த டேபிள் டாப் எக்ஸசைஸ் அப்படின்னா என்னன்னு பார்த்துக்குவோம். அதாவது பேரிடர் காலத்தில் நம்ம எப்படி வந்து பார்த்திங்கன்னா நடந்துக்கணும், எப்படி மக்களை ரெஸ்கியூ பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஒத்திகை தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த டேபிள் டாப் எக்ஸசைஸ் அப்படின்னு சொல்லப்படுது. இது ஃபஸ்ட் டைம் கிடையாது, ஆல்ரெடி ஃபோர் டைம்ஸ் பண்ணியிருக்காங்க, இது ஃபிஃப்த்து டைமு. ஸோ ஒரு கற்பனையான சூழலை உருவாக்கி அதில் எப்படி நம்ம நடந்துக்கணும், எப்படி வந்து பார்த்திங்கன்னா மக்களை ரெஸ்கியூ பண்ணணும், எப்படி வந்து பார்த்திங்கன்னா இன்ஃபர்மேஷனை வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஒத்திகை தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த table top exercise. So two thousand thirty எயிட்டில் ஒரு மிகப்பெரிய விண்கல் வந்து பூமி மேலே மோதுச்சுன்னா அதிலிருந்து மக்களை எப்படி பாதுகாக்கிறது, மக்களுக்கு எப்படி இன்ஃபர்மேஷன் தரது அப்படிங்கிறதுக்கான ஒரு ஒத்திகை செய்யறதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா இதை உருவாக்கியிருக்காங்க. ஒருவேளை டூ தௌசண்ட் தேர்ட்டி எயிட்டில் உண்மையாலுமே ஒரு விண்கல் வந்து பார்த்திங்கன்னா பூமி மேலே மோதுச்சுன்னா கூட அதிலிருந்து தப்பிக்கிறதுக்கு எந்த வழியும் இல்லை. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு டெக்னாலஜி இன்னும் நம்ம யாருமே கண்டுபிடிக்கல. விண்கல்லால் நமக்கு பாதிப்பு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. சுமார் நாலாயிரத்தி எழுநூறு விண்கற்கள் வந்து பார்த்திங்கன்னா பூமிக்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடியது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆல்ரெடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு சைபீரியாவில் முந்நூறு அடி அகலம் இருக்க ஒரு விண்கல் வந்து மோதுச்சு. அந்த ஒரு விண்கல் மோதலால் சுமார் அஞ்சு லட்சம் ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா நிலம் நாசமாச்சுன்னு சொல்லப்படுது. ஸோ இதை பற்றி சோம்நாத், அதாவது இஸ்ரோவின் தலைவர் சோம்நாத் என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நூறு மீட்டர் அதாவது டயாமீட்டர் இருக்கிற ஒரு விண்கல் பூமியை வந்து தாக்குச்சுன்னா ஒரு நாடே அழிஞ்சிடணும். அதுவே ரெண்டு கிலோமீட்டர் டயாமீட்டர் இருக்கிற ஒரு விண்கல் பூமி மேலே வந்து மோதுச்சுன்னா பூமியே அழிச்சிடும்னு சொல்றாரு. பொதுவாக இந்த மாதிரி விண்கற்களை பற்றி அமெரிக்கா தான் அதிகமாக ஆய்வு பண்ணிட்டு இருந்த நிலையில இப்போ இஸ்ரோவும் இந்த சிறுகோள்கள் பற்றின, அதாவது இந்த எரிக்கல்கள் பற்றின ஆய்வுல வந்து பார்த்தீங்கன்னா தன்னை இணைச்சிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதுல ஒரு மிகப்பெரிய விண்கல் வந்து பூமியில மோத போகுதுன்னு சொன்னாங்க. பட் அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதுல மோதாது, அப்போ பக்கத்துல தான் வரும்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அது மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா பூமிக்கு பக்கத்துல வரும்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி அறுபத்தி எட்டுல தான் ஒரு சிறிய அளவு சேதத்தை உண்டாக்கும் அப்படின்னு நாசா சொல்லியிருக்காங்க. சுமார் முன்னூத்தி முப்பத்தைந்து மீட்டர் உடைய ஒரு மிகப்பெரிய விண்கல் வந்து பார்த்தீங்கன்னா பூமியை நோக்கி வந்துகிட்டு இருக்கிறதாகவும், அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல பூமிக்கு பக்கத்துல வரும்னும், ரெண்டாயிரத்தி அறுபத்தி எட்டுல அது ஒரு மிக சிறிய சேதத்தை ஏற்படுத்தணும் சொல்லப்படுது.
இதோட பேர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா triple nine four two Apophis. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இதுக்கு வந்து ட்ரிபிள் நைன் ஃபோர் டூ அப்படின்னு தான் பேர் வச்சாங்க. அதுக்கப்புறம் தான் apophis அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக அந்த apophis அப்படிங்கிறதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா தீமை மற்றும் குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய பேய் பாம்பு, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான அர்த்தம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எப்போ கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ஃபோரில் வந்து பார்த்தீங்கன்னா பூமி நோக்கி வர்றதை கண்டுபிடிச்சாங்க. அப்போ என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி நைனில் இது பூமியை தாக்கி மிகப்பெரிய பேரழிவை ஏற்படுத்துன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நாசா என்ன சொன்னாங்கன்னா டூ தௌசண்ட் தேர்ட்டி சிக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இது பூமிக்கு பக்கத்தில் வரும்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்து அறுபத்தெட்டில் தான் இது லேசான பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு சொன்னாங்க. டூ தௌசண்ட் நைனில் இது வந்து பூமிக்கு பக்கத்தில் வரும்னு சொல்கிறாங்க. எவ்வளோ பக்கத்தில் அப்படின்னு கேட்டிங்கன்னா பூமியிலேருந்து இருபதாயிரம் கிலோமீட்டர் பக்கத்தில் வரும்னு சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் அந்த ஒரு விண்கல்ல எந்தெந்த நாட்டில் இருந்து பார்க்கலாம்னா Australia, South Asia, South Europe இந்த நாடுகளில் இருக்கவங்க வெறுங்கண்ணால கூட அதை பார்க்கலாம். ஸோ ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் நூறு மீட்டர் டயாமீட்டர் இருக்கிற ஒரு விண்கல் பூமியை தாக்குச்சு அப்படின்னா ஒரு நாடே அழிஞ்சு போயிடணும். ரெண்டு கிலோமீட்டர் டயாமீட்டர் இருக்கிற ஒரு விண்கல் வந்து பார்த்தீங்கன்னா பூமியில மோதுச்சுன்னா பூமியே மொத்தமாக அழிஞ்சிடும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இதற்கான ஒரு நடவடிக்கையாக தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலான நாடுகள் தங்களை இணைச்சிக்கிட்டு இருந்திருக்கு. அதில் இஸ்ரோவும் இப்போ தன்னை இணைச்சிக்க போகுது அப்படின்னு இஸ்ரோ தலைவர் சோம்நாத் அவர்கள் சமீபத்தில் தெரிவிச்சிருக்காரு. பட் நாசா சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா சரின்னு நம்ப முடியாது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இவங்க டூ தௌசண்ட் ஃபோர்லேயே வந்து சொல்லிட்டாங்க இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய விண்கல் தாக்க வருதுன்னு. அப்புறமேட்டு அவங்க இல்லை இல்லை டூ தௌசண்ட் டுவெண்ட்டி நைனில் பக்கத்தில் தான் வரும், டூ தௌசண்ட் தேர்ட்டி சிக்ஸில் வரும்னாங்க. அப்புறமேட்டு இப்போ டூ தௌசண்ட் சிக்ஸ்டி எயிட்டில் வருங்கிறாங்க. என்னோட ஒரு கேள்வி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருவேளை அந்த மாதிரி எரிக்கற்கள் பூமி மேலே வந்து விழுந்துச்சுன்னா கூட அதுலேருந்து நம்ம எப்படி தற்காத்துக்கிறது அப்படிங்கிறதுக்கான ஒரு வழிமுறைகள் நம்மள்கிட்ட இல்லாதப்போ எதுக்கு இவங்க இந்த மாதிரி சொல்லி மக்களை வந்து பயப்படுத்தணும்? இல்லை இதுக்கு பின்னாடி வந்து உலக அரசியல் இருக்குதா அப்படிங்கிற நோக்கத்துலையும் பார்க்க தோணுது. எதுக்காக நாசா ஒவ்வொரு வாட்டி இந்த மாதிரி பீதியை கிளப்பணும், எதுக்கப்புறம் பின்வாங்கணும்? இப்போ இந்த டூ தௌசண்ட் தேர்ட்டி எயிட் இந்த ஒரு கதையை கூட வந்து பார்த்தீங்கன்னா வெளியே விட்டது நாசாவாக தான் இருக்கும் அப்படிங்கிறதான் என்னோட கருத்து. ஆனால் எதுக்காக மக்கள் இந்த மாதிரி பயமுறுத்தணும்? ஒருவேளை உலக மக்களோட கவனங்களை எல்லாம் அது பக்கம் ஈர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக அதை ட்ரை பண்ணுதா, இல்லை இதுக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்தான் பார்க்கணும்.